கரூர் மாவட்டம் புகழூர் ஒன்றியத்தில் உள்ள தோட்டக்குறிச்சியில் ஒரு சிறு குடிசையில் ஒண்டி குடித்தனம் நடத்தி வருகிறார் காமாட்சி பாட்டி. தொண்ணூறு வயது நிரம்பியும் உடலிலும் உள்ளத்திலும் திடம் குறையவில்லை. வாழைப்பழத்தை ஒரு தாம்பாளத்தில் வைத்து தெரு தெருவாக அலைந்து விற்பனை செய்து அந்த வருமானத்தில் வாழ்க்கையை வசந்தமாக வாழ்ந்து வருகிறார். காமாட்சி பாட்டியை யதார்ச்சியாகத்தான் சந்தித்தேன். கனிந்த வாழைப்பழங்களை தட்டில் அடுக்கி வைத்து அதை தலையில் சுமந்தபடி நடந்து வந்து கொண்டிருந்தார். கரகாட்டம் ஆடுபவர்களின் சிரத்தையோடு கூடையை தலையில் வைத்து அதை கைகளால் பிடிக்காமல் அசால்ட்டாக பாட்டி நடந்து வந்ததே வித்தியாசமாக இருந்தது. தலையை கிறுகிறுக்க வைக்கும் உச்சி வெயிலில் காமாட்சி பாட்டி சளைக்காமல் எல்லா பழங்களையும் விற்றுவிடும் எத்தனிப்போடு சாலையில் நடை போடுகிறார். அந்த பாட்டியின் உழைப்பை கண்டு வியந்த ஒரு இளைஞர் அவரது கூடையில் இருந்த மொத்த பழத்தையும் வாங்குகிறார். அனைத்தையும் விற்ற நிம்மதியோடு நிழல் பார்த்து அமர்ந்தவரிடம் பேசினோம். எப்பப்பா என்ன வெயில் என்று ஆசுவாசப்படுத்தி கொண்டு ஒடுங்கி போன முகத்தில் வழிந்த வியர்வையை உழைப்புக்கான வெகுமதியாக பாவித்து முந்தானையால் துடைக்கிறார். நான் வாக்கப்பட்டு வந்த ஊரு இதுதான். என் வீட்டுக்காரர் பேரு மருதன். கூலி வேலை தான் பார்த்தாரு. ஆனால் என்னை உள்ளங்கையில் வச்சு தங்கமாக தாங்கினாரு. சோத்துக்கு வழி இல்லைனாலும் வாழ்க்கையில் சுகத்துக்கு பஞ்சமில்லாமல் இருந்துச்சு. ரெண்டு ஆம்பளை பசங்கன்னு மூணு பொம்பளை பிள்ளைங்கன்னு அஞ்சு பிள்ளைகளை பொற அஞ்சு பிள்ளைங்களாக பிறந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் மாடாக உழைச்சி அஞ்சு பிள்ளைகளையும் ஆளா தேலா ஆக்கினோம். எல்லா பிள்ளைகளுக்கும் ஊர் சனங்களோட கண்ணடைகிற மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சோம். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி என் வீட்டுக்காரர் என்னை தனியாக தவிக்க விட்டுட்டு போய் சேர்ந்துட்டாரு. அதிலிருந்து தனி மரமாயிட்டேன். என்னோட பிள்ளைகள் அதது குடும்பத்தை பார்த்துக்க பார்த்துக்குதுங்களே ஒழிய என்னை கண்டுக்கலை. பாரமாக நினைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதை சாடை மாடியாக தெரிஞ்சுக்கிட்டேன். நம்மை பிள்ளை நம்ம பிள்ளைங்க இனி நம்மளை சுமக்க மாட்டாங்க, நாம தான் இனி நம்ம பார்த்துக்கணும்னு முடிவெடுத்தேன். என்ன பண்ணுறதுன்னு புரியலை. இந்த பகுதியில் வாழை விவசாயம் நல்லா நடக்கும். வாழைத்தோப்புகளில் உதிர்ற பழங்களை வாங்கிட்டு வந்து தட்டுக்கூடையில் வச்சு தலைபாரமாக சுமந்துக்கிட்டு போய் விற்க ஆரம்பித்தேன். சுத்துப்பட்டு சுத்துப்பட்டு உள்ள பத்து ஊர்களுக்கும் நடந்தே போய் வியாபாரம் பார்க்க ஆரம்பித்தேன். அதை வச்சு இரண்டு வேளை கஞ்சி குடிச்சிடுவேன். பெருசாக வருமானம் இருக்காது. எல்லா வீடுகள்லேயும் வாழை மரம் இருக்கிறதால பலரும் வாழைப்பழம் வாங்க தயங்குவாங்க. சிலர் என்னோட நிலைமையை பார்த்துட்டு பாவப்பட்டு எங்கிட்ட வாழைப்பழம் வாங்குவாங்க. பெத்த பிள்ளைங்களுக்கு இல்லாத பரிவு மூணாம் மனுஷங்கிட்ட கிடைக்கிறப்ப முந்தானையை எடுத்து வாயில் பொத்திக்கிட்டு ஓன்னு அழுது தீர்த்துடுவேன். அப்படிதான் என் பொழப்பு இத்தனை வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ எனக்கு தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு. முன்ன மாதிரி வெரசா நடக்க முடியல. கண்ணு வேற மங்கு மங்கிருச்சு. வச்ச பொருளை எங்கே வச்சேன்னு மறந்து போயிடுது.
இதுக்கிடையில் வந்து கொரோனா நோய் வேற வந்து மக்களை வந்து முடக்கிடுச்சு. இந்த நாற்பது நாட்களில் நான் வியாபாரம் பார்க்கறது திணறி போயிட்டேன் தம்பி. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் குடியிருந்த வீடு உடைஞ்சி விழுந்துருச்சு. அதனால் இரநூறு ரூபாய் வாடகைக்கு ஒரு ஓலை குடிசையில் குடியிருக்கேன். காலையில் ஆறு மணிக்கு முன்னதாகவே எழுந்து கஞ்சி காய்ச்சி குடிச்சிட்டு மத்தியானத்துக்கு கொஞ்சம் தூக்குவாளியில் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவேன். மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் வியாபாரம் நடக்கும். சில நாள் வந்து எல்லாம் விற்றுரும். ஆனால் பல நாள் வந்து ஒரு பழம் கூட விற்காது. அன்னைக்கு முச்சுடுமே பழம்தான் சாப்பாடு. உடம்புக்கு முடியலன்னா அது சரியாகிற வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே முடங்கிடுவேன். நான் ஒரு நாள் வந்து போகலைன்னாலும் ஏன் பாட்டி நேற்று வரலன்னு பலர் அன்பாக விசாரிப்பாங்க. பல குழந்தைகள் வந்து உங்ககிட்ட வாழைப்பழம் வாங்க முடியாமல் தவிச்சு போயிட்டோம் பாட்டின்னு ஏக்கமாக சொல்லுவாங்க. அதுக்காகவே நானும் தினமும் பழம் விற்றாலும் விற்கலனாலும் வீதி வீதியாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். பழம் விற்கிதோ இல்லையோ பத்து தெரு சுற்றி வந்தாதான் நிம்மதி. என் கட்டை சாவுற வரைக்கும் இந்த அலைச்சல் ஓயாது என்று முடித்தபோது அவர் குரல் இலகி போயிருந்தது. ஸோ நண்பர்களே, இந்த பாட்டி நம்ம கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும். உங்கள் பாராட்டுகளை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.